Hi friends, Mahanadi serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். விஜய் வந்து ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. இப்போ காவேரி அங்கே வராங்க. அங்கே வந்து இன்ஸ்பெக்டர் கிட்ட, இன்ஸ்பெக்டர் நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன், அதை சொன்னால் நீங்கள் வந்து அதை ஏற்றுப்பீங்களான்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. என்ன விஷயம்? வெண்ணிலா வந்து சொன்னால் வாக்குமூலம் என்கிட்ட இருக்கு, அதை கொடுத்தா நீங்கள் ஏற்றுப்பீங்களான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க பசுபதி. உடனே வெண்ணிலா பேசின ஆடியோவை வந்து காட்டிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்ன சொல்ல போறீங்க, என் புருஷன் எந்த தப்பும் பண்ணலன்னு சொல்லிட்டு இப்போ அதை ப்ரூவ் பண்ணட்டுமான்னு சொல்லிட்டு எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டதை ரொம்ப ரொம்பவே பயங்கரமா வருத்தத்திலேயே இருக்காங்க. உடனே வந்து அதுக்கு அன்பரசு வந்து சொல்றாங்க, ஏன் வெண்ணிலாவை கூட வந்து அவங்க மிரட்டி இப்படி ஒரு வாக்குமூலம் வாங்கியிருக்கலாம் இல்லைன்னு சொல்லிட்டு அன்பரசு சொன்னதும் உடனே பசுபதியும் ஆமா ஆமா அப்படி இருக்கவும் நிறைய வாய்ப்பு இருக்கு, கண்டிப்பா அவங்க செய்யக்கூடிய ஆளுங்க தான் சொல்லிட்டு அங்க பசுபதி சொல்றாங்க. போதும் வாயை மூடுங்கன்னு சொல்லிட்டு அங்க ராதா வராங்க. அதாவது அன்பரசோட மனைவி வராங்க. அவங்க வந்து விஜய் வந்து இப்படி ஒரு தப்பு பண்ணிருப்பான்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியுமா, எதுக்காக நீங்க விஜய் மேல இப்படி ஒரு பழிய தூக்கி போட்டீங்க, விஜயை பத்தி உங்களுக்கு தெரியாதா நல்லா சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் வெண்ணிலாவோட அப்பா அம்மா இறந்ததுக்கும் விஜய்க்கு எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாதுன்னு சொல்லிட்டு எல்லா உண்மையும் சொல்றாங்க. உடனே அன்பரசு வந்து ஆமா எல்லாமே நான் தான் பண்ணுங்க, அதுக்கு என்ன இப்ப எல்லாமே நாங்க பண்ணதுதான், அதே மாதிரி விஜயை பழி வாங்கணும் காவேரி பழி வாங்கணும்னு சொல்லிட்டு தான் இப்படி ஒரு விஷயமும் நான் பண்ணேன்னு சொல்லிட்டு அன்பரசாவே வாயால ஒத்துக்கிறாங்க. உடனே இவனுக்கு சுளுக்கெடுக்கிற விஷயம் நிறைய இருக்கு, நீங்க கொஞ்சம் வெளியே இருங்க, ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிச்சுட்டு விஜய் அனுப்பி விடுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதும் வெளியே வந்து நின்றுட்டு இருக்காங்க. அன்பரசு வந்து என்ன ஜெயிச்சிட்டேன்ற திமிரில் பேசிட்டு இருக்கியா, என்ன புத்திசாலி நினைப்பா, இங்க பாரு பசு, நான் எப்பவுமே புத்திசாலி தான், நல்ல விஷயத்துக்கு மட்டும் புத்தியை வந்து யூஸ் பண்ணா அதுல வந்து எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு எல்லாம் சொல்லிட்டு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உடனே விஜய் வராங்க. விஜயை பார்த்து ரொம்ப ரொம்பவே சந்தோஷமா காவேரி போயிட்டு விஜயை கட்டி பிடிச்சிட்டு இருக்காங்க. உடனே விஜய் வந்து நான் உன்னை வீட்டுக்கு தானே போக சொன்னேன், இப்படிப்பட்ட நேரத்துல நீ ரெஸ்ட்ல இருக்கணும், ஆனா நீ என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு நல்லா சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. உடனே அதுக்கு வந்து நீங்க இப்படிப்பட்ட சூழ்நிலையில இருக்கும்போது என்னால எப்படி ரெஸ்ட் எல்லாம் எடுக்க முடியுமான்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே ஆமா இந்த பல்புக்கு வந்து என்ன பண்றதான்னு சொல்லிட்டு எல்லாம் கிண்டல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து வெண்ணிலா வராங்க. அவங்க ரெண்டு பேரும் கை கோத்துட்டு இருக்கிறத பார்த்த வெண்ணிலா பயங்கரமா வந்து ஷாக் ஆகுறாங்க. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.